மாணவர்களே, இன்னைக்கு காலையில நான் காய்கறி வாங்கலான்னு காய்கறி கடைக்கு போயிருந்தேன். அந்த காய்கறி கடைக்காரரு காய்கறியை எடுத்து தராசு தட்டுல நிறுத்தி அளந்து எனக்கு அந்த காய்கறியை கொடுத்தாரு. காய்கறியை வாங்கிட்டு துணிக்கடைக்கு போயிருந்தேன். அந்த துணி கடைக்காரரு துணியை ஒரு நீளமான ஸ்கேல்ல வச்சு அளந்து கிழிச்சு கொடுத்தாரு. சாயந்தரம் நம்ம பால்காரரு பாலை ஒரு முகவையை எடுத்து அளந்து ஊத்தி எனக்கு கொடுத்தாரு. இது மாதிரி ஒரு ஒரு பொருளையும் ஒவ்வொரு வித்தியாசமான அளவை மூலமா அளந்து தான் நம்ம அந்த பொருளை வாங்குறோம். இப்படி ஒவ்வொரு பொருளையும் அளப்பதற்கு ஒவ்வொரு வித்தியாசமான அளவைகள் இருக்கு. அப்ப இந்த அளவைகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறது மிகவும் முக்கியம். இந்த அளவைகள் பற்றிய பாடத்தை நாம கவனிப்போம்.
வணக்கம் குழந்தைகளே. சாதாரண நேரம் என்பது என்ன? நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை நாம் முற்பகல் என்கிறோம். பகல் பனிரெண்டு முதல் நள்ளிரவு பனிரெண்டு வரை பிற்பகல் என்கிறோம். ஆனால் இதையே ரயில்வே நேரம் என்று சொல்லும் பொழுது நண்பகல் பனிரெண்டு மணிக்கு அடுத்து வரும் ஒரு மணியை ரயில்வே நேரத்தில் ஒரு மணியை பதிமூன்று மணி என்றும், இரண்டு மணியை பதினான்கு மணி என்றும், மூன்று மணியை பதினைந்து மணி என்றும், நான்கு மணியை பதினாறு மணி என்றும், ஐந்து மணியை பதினேழு மணி என்றும், ஆறு மணியை பதினெட்டு மணி என்றும், ஏழு மணியை பத்தொன்பது மணி என்றும், எட்டு மணியை இருபது மணி என்றும், ஒன்பது மணியை இருபத்தோரு மணி என்றும், பத்து மணியை இருபத்தி இரண்டு மணி என்றும், பதினோரு மணியை இருபத்தி மூன்று மணி என்றும், பனிரெண்டு மணியை இருபத்தி நான்கு மணி என்றும் நாம் அழைக்கின்றோம்.
வணக்கம் மாணவர்களே. கணக்குல அளவைகள்ல ஒரு சின்ன டெக்னிக் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது மேலின அலகை எப்படி கீழின அலகா மாத்துறது, கீழின அலகை எப்படி மேலின அலகா மாத்துறது அப்படின்றத இந்த டெக்னிக் மூலியமா ரொம்ப ஈஸியா நம்ம கத்துக்க போறோம். பார்க்கலாமா? மில்லி அலகு, சென்டி அலகு, டெசி அலகு, மூல அலகு, டெகா அலகு, ஹெக்டோ அலகு, கிலோ அலகுன்னு அதை எழுதிக்கிறோம். எழுதிட்டு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை அதில் குறிச்சிடுறோம். என்னவா மாற்றணுமோ அதுக்கு வலது பக்கம் ஒரு புள்ளி வச்சிடுறோம். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நீட்டல் அளவை எடுத்துக்கிறோம். அதில் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். பதினஞ்சு மீட்டரை சென்டிமீட்டரா மாற்றணும். பதினஞ்சு மீட்டரை எப்படி சென்டிமீட்டரா மாத்துறது? ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எந்த நம்பருக்கு எடுத்தாலும் அதுக்கு வலது பக்கத்துல ஒரு புள்ளி இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ பதினஞ்சு பக்கத்துல புள்ளி இருக்கு, அதை மறந்துடாதீங்க. ஸோ அந்த புள்ளி எதுக்கு நேராக வரணும்? மீட்டருக்கு நேராக வரணும். ஸோ மீட்டருக்கு வலது பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுட்டு அந்த பதினஞ்சு எழுதணும். அப்போ என்ன பண்ணணும்? அஞ்சு போட்டுட்டு அதுக்கும் இடது பக்கத்துல ஒன்றை போட்டணும். இப்படிதான் அந்த பதினஞ்சை குறிக்கணும். இப்போ புள்ளி எந்த இடத்துல இருக்கு? மீட்டருக்கு வலது பக்கம் இருக்கு. நம்ம என்னவா மாத்தணும்? சென்டிமீட்டரா மாத்தணும். ஸோ இந்த புள்ளி என்ன செய்ய போகுது? இங்கிருந்து தாவி போய் சென்டிமீட்டருக்கு வலது பக்கத்துல உட்காந்துக்குச்சு. அப்ப மீதி இடத்துல என்ன பண்ணணும்? பூஜ்ஜியத்தால நிரப்பிடணும். அப்ப என்ன ஆன்சர் வருது? ஆயிரத்து ஐநூறு. அவ்வளவுதான், ஆயிரத்தி ஐநூறு சென்டிமீட்டர். இன்னொரு கணக்கு பாருங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு டெசிமீட்டர் அப்படின்னு இருக்கு. அப்போ முதல்ல புள்ளி எங்க இருக்கு? ரெண்டுக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப டெசிமீட்டர் எங்க இருக்கு? டெசிமீட்டர் இங்க இருக்கு. ஸோ டெசிமீட்டருக்கு வலது பக்கத்துல முதல்ல நம்ம ஒரு புள்ளியை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணை குறிக்கணும். அப்ப ரெண்டு இந்த இடத்துல போடணும், அஞ்சு இந்த இடத்துல போடணும். இதுதான் கொடுத்துருக்கக்கூடிய கணக்கு. ரெண்டு புள்ளி அஞ்சு டெசிமீட்டர்ன்றதை இவ்வாறு குறிக்கணும். குறிச்சாச்சா? என்னவா மாத்தணும்? ஹெக்டோமீட்டரா மாத்தணும். ஹெக்டோமீட்டர் எங்க இருக்கு? கிலோமீட்டர் பக்கத்துல இதோ இருக்கு பாருங்க. ஸோ ஹெக்டோமீட்டருக்கு வலது பக்கம் ஒரு புள்ளி வச்சுட்டா விடை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அப்ப என்ன செய்யணும்? இங்க ஒரு பூஜ்ஜியம், காலியா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் நம்ம பூஜ்ஜியம் போட்டுக்க போறோம். அப்ப பூஜ்ஜியம் போட்டா என்ன விடை கிடைக்கும்? பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. அவ்வளவுதான். ஏற்கனவே டெசிமீட்டர் பக்கத்துல இருந்த புள்ளி அப்படியே இடம் மாறி ஹெக்டோமீட்டர் பக்கத்துல வச்சுட்டு காலியா இருக்கிற இடத்துல பூஜ்ஜியம் போட்டா விடை முடிஞ்சிருச்சு. நிறுத்தல் அளவில பதினஞ்சு மில்லி கிராம கிராம மாத்தணும். பதினஞ்சு மில்லி கிராம எப்படி கிராம மாத்துவீங்க? முதல்ல மில்லி கிராம் எங்க இருக்கு பாருங்க. ஸோ மில்லி கிராம் இந்த இடத்துல இருக்கு. அப்போ பதினஞ்சு பக்கத்துல கடைசியில புள்ளி இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எந்த நம்பரா இருந்தாலும் கடைசியில புள்ளி இருக்கு. ஸோ கடைசியில புள்ளி வச்சுக்கிறோம். ஸோ அஞ்சு போடுறோம், அதுக்கு முன்னாடி ஒன்று போடுறோம். இப்படிதான் இந்த பதினஞ்சு மில்லி கிராம் எழுதணும். ஸோ மில்லி கிராமுக்கு வலது பக்கத்துல புள்ளி இருக்கிறதா அர்த்தம். என்னவா மாத்தணும்? கிராமா மாத்தணும். மூல அலகு இல்லையா? மீட்டர், கிராம், லிட்டர், இதுதான் மூல அலகு. ஸோ அப்போ மூல அலகா மாற்ற சொல்றாங்க. இந்த இடத்துல தான் என்ன இருக்கு? கிராம் இருக்கிறது. அப்போ கிராமுக்கு வலது பக்கத்துல ஒரு புள்ளியை குத்திட்டு மீதி இடத்துல என்ன பண்ணணும்? பூஜ்ஜியத்தை போட்டு விட வேண்டும். அப்போ என்ன விடை வரும்? பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து கிராம். அவ்வளவுதான். சரி, இன்னொரு கணக்கு பாருங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம டெசி கிராமா மாற்றணும். முதல்ல கிலோகிராம் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம், ரெண்டு முன்னாடி வரணும், புள்ளி கிலோகிராம் பக்கத்துல இருக்கணும், அஞ்சு எங்க இருக்கணும்? ஹெக்டோமீட்டருக்கு நேராக இருக்கணும். அதுதான் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம். இதுதான் கொடுத்துருக்கக்கூடிய கணக்கு. அது என்ன மாற்றணும்? டெசிகிராமாக மாற்றணும். ஸோ டெசிகிராம் எங்கே இருக்கு? இது இருக்கு பாருங்க, மூலாளுக்கு பக்கத்தில். அப்போ என்ன பண்ணணும்? இங்கே ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியம் போட்டுட்டு டெசிகிராமுக்கு வலது பக்கத்தில் அந்த புள்ளியை இடத்த கொண்டு போய் மாற்றி வச்சிடணும். அப்போ என்ன வரும்? இருபத்தி ஐந்து ஆயிரம் டெசிகிராம். அவ்வளோதான். முகத்தல் அளவையில் ஒரு இரண்டு கணக்கு பார்க்கலாம்.
முப்பத்தஞ்சு டெக்கா லிட்டரை லிட்டராக மாற்றணும். முப்பத்தஞ்சு கடைசியில் ஒரு புள்ளி இருக்கிறதா அர்த்தம். ஸோ அப்போ டெக்கா லிட்டர் பக்கத்தில் அந்த புள்ளியை வச்சுக்கணும் நாமளே. வச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், அஞ்சு மூணு போட்டுடணும். ஸோ முப்பத்தஞ்சு டெக்கா லிட்டரை இவ்வாறு குறிக்கணும். குறித்து முடிச்சிட்ட உடனே என்ன மாற்றணும், லிட்டராக மாற்றணும். லிட்டர்ன்றது என்னது, மூல அலகு. ஸோ லிட்டருக்கு வலது பக்கம் அந்த புள்ளியை தூக்கி அப்படியே போட்டுட்டு காலியாகிற இடத்துல பூஜ்ஜியத்தை போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும், முந்நூற்று ஐம்பது லிட்டர். அவ்வளோதான். இப்போ இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் லிட்டராக மாற்றலாமா? ஸோ மில்லி லிட்டருக்கு மில்லி லிட்டர் எங்கே இருக்கு, அதுக்கு வலது பக்கத்தில் ஒரு புள்ளியை குச்சிடணும். இரநூத்தி ஐம்பதுன்றதை குறிக்கணும். அப்போ ஜீரோ அஞ்சு ரெண்டு இரநூத்தி ஐம்பது குறிச்சாச்சு. என்னவா மாற்றணும், லிட்டராக மாற்றணும். ஸோ லிட்டர் எங்கே இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. அதுக்கு வலது பக்கத்தில் புள்ளியை குத்துனா என்ன கிடைக்கும், பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்துக்கு அடுத்து எண்கள் வந்தால் அதுக்கு மதிப்பு உண்டு, கடைசியில் இருக்கிற பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை. அதனால பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு சொன்னால் கூட போதும். ஸோ இரநூத்தம்பது மில்லி லிட்டர்னா ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு லிட்டர். என்ன ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஓகே.
அடிப்படை அளவைகள் எத்தனை கூறம்மா? நீட்டல் நிறுத்தல் முகத்தல் என்று மூன்று தானம்மா. அடிப்படை அளவைகள் எத்தனை கூறம்மா? நீட்டல் நிறுத்தல் முகத்தல் என்று மூன்று தானம்மா. எத்தனை கூறம்மா? மூன்று தானம்மா. எத்தனை கூறம்மா? மூன்று தானம்மா. மனசுக்குள்ளே நீயும் அதை ஊன்றி வையம்மா. அடிப்படை அளவைகள் எத்தனை கூறம்மா? நீட்டல் நிறுத்தல் முகத்தல் என்று மூன்று தானம்மா. பத்து மில்லி அலகு
ஆகும்.
பத்து சென்டி அலகு
ஒரு டெசி அலகு ஆகும்.
பத்து மில்லி அலகு
ஒரு சென்டி அலகு ஆகும்.
பத்து சென்டி அலகு
ஒரு டெசி அலகு ஆகும்.
பத்து டெசி அலகு ஒரு மூல அலகு ஆகும். மூல அலகு என்பது மீட்டர் கிராம் லிட்டர். மூல அலகு என்பது மீட்டர் கிராம் லிட்டர். பத்து மூல அலகு
ஒரு டெகா அலகு ஆகும்.
பத்து டெகா அலகு
ஒரு ஹெக்டோ அலகு ஆகும்.
பத்து மூல அலகு
ஒரு டெகா அலகு ஆகும்.
பத்து டெகா அலகு
ஒரு ஹெக்டோ அலகு ஆகும்.
பத்து ஹெக்டோ அலகு ஒரு கிலோ அலகு ஆகும். மூல அலகு என்பது மீட்டர் கிராம் லிட்டர். மூல அலகு என்பது மீட்டர் கிராம் லிட்டர்.